ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome to seventy mm channel. So இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு காசிப் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அப்பா வயசு நடிகர் கூட அட்ஜஸ்ட்மெண்ட் வேறு வழி இல்லாமல் ஒத்துக்கிட்ட நடிகை. ஸோ சினிமா பட உலகை பொறுத்த வரைக்கும் திரையில் நடிக்க வேண்டும் அப்படின்னா எண்ணற்ற நிபந்தனைகள், சங்கடங்கள் அப்படின்றது நிறைய விஷயங்களை வந்து நடிகர்களும் சரி நடிகைகளும் சரி அதை தாண்டி தான் வந்தாகணும். ஸோ ஒரு சில பேர் வந்து அது எனக்கு சரிப்பட்டு வராது அப்படின்றவங்க பாதியிலே காணாமல் போயிடுறாங்க. எப்படியாச்சும் முன்னணி நடிகையாக வரணும், பணம் நிறைய சம்பாதிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு ஒத்துக்கிட்டு அந்த விஷயங்களை வந்து தாண்டி கடந்து போயிடுறாங்க. ஸோ அந்த மாதிரியான சில விஷயங்களை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அந்த வகையில் ரொம்ப இளம் நடிகர்கள் இல்லைன்னா வந்து இளம் டைரக்டர்ஸ், ப்ரொடியூசர்ஸ் அந்த மாதிரியான விஷயங்கள் தான் நம்ம வந்து பார்த்துருப்போம். ஸோ இந்த இடத்துல வந்து அந்த அட்ஜஸ்ட்மெண்ட் பிரச்சனை வந்து அப்பா வயசு நடிகர் கூட, அப்பா வயசு நபர் கூட வந்து அந்த அட்ஜஸ்ட்மெண்ட் நடந்திருக்கு. ஸோ வயசு வித்தியாசம் எதுவும் இல்லாமல் அந்த இயக்குனர் வந்து இந்த டிமாண்ட் பண்ணியிருக்காரு. அதுவும் இல்லாமல் ஓப்பனாக பேசி அவர் எனக்கு அது வேணும் அப்படின்றத வந்து, அது யாருன்னா அந்த நடிகை வந்து ஒரு அரசியல் வாரிசாக இருந்தாலுமே வந்து எனக்கு அது வேணும், அட்ஜஸ்ட்மெண்ட் வந்து வேணும் அப்படின்றது ஓப்பனாக பேசியிருக்கிறாரு. ஸோ கன்னட சினிமாவில் இருந்து தமிழ் சினிமா பக்கம் வந்த நடிகை இந்த மாதிரியான சுச்சுவேஷனை வந்து ஃபேஸ் பண்ணியிருக்காரு. ஸோ அது மட்டும் இல்லாமல் ஒரு பக்கம் வந்து இவருக்கு வேற வழி இல்லாமல் அது வந்து ஒத்துக்க ஒத்துக்கிட்டே ஆக வேண்டும் அப்படின்ற ஒரு விஷயமும் அதை வந்து ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம் அதை வந்து ஓப்பனாகவும் சொல்லிட்டாரு. சரி, இந்த மாதிரியான ஒரு கஷ்டங்களை நான் வந்து தாண்டி வந்திருக்கேன் அப்படின்னு. ஏன்னா அவர் வந்து இப்போ அரசியல் புள்ளியா இருந்து எம்பியா இருக்காருன்னு நினைக்கிறேன். எம்பி ஆயிட்டு அதுக்கப்புறம் திரும்பவும் பேக் டு சினிமாவுக்கு வந்திருக்காரு. தமிழ் திரைப்படங்கள் அதிக அளவு படங்களை வந்து நடிக்கலை அப்படின்னாலுமே கன்னட சினிமாவில் இவர் வந்து ஒரு பெரிய நடிகை அப்படின்ற ரேஞ்சுக்கு வந்து மாறி இருந்தார். ஸோ ஆரம்ப காலகட்டத்தில் இந்த நடிகையோடைய அப்பா ஒரு அரசியல்வாதி அப்படின்றதால சினிமாவை வேணாம் அப்படின்னு சொல்லி முதல்ல ஒதுங்கி இருந்தார். ஸோ இருந்தாலும் அந்த நடிகையோடைய ஃபேம் நமக்கு தேவைப்படும் அப்படின்றதால அப்பாவுடைய அறிவுறுத்தலின் பேரில் சினிமாவில் இன்ட்ரடியூஸ் பண்ண வைக்கணும்னு முடிவெடுத்து இன்ட்ரடியூஸும் ஆகிட்டாரு. ஸோ தனக்கு தெரிந்த இயக்குனர் ஒருத்தர்கிட்ட இந்த நம்மளுடைய பொண்ணை அனுப்பி வச்சா அவர் பத்திரமா இன்ட்ரடியூஸ் பண்ணி பெரிய ஆளை கொண்டு வந்துருவாரு அப்படின்ற ஒரு நம்பிக்கையில அந்த தெரிந்த இயக்குனர்கிட்ட வந்து தன்னுடைய மகளை வந்து ஒப்படைச்சிருக்காரு. ஸோ மேலும் குடும்பத்திற்கு பழக்கமான இயக்குனர் அப்படின்றதால ரொம்பவே நம்பிக்கையா வந்து அவர்கிட்ட சொல்லியிருக்கிறாரு. இதனை அடுத்து அந்த அப்பா வயதான அந்த இயக்குனர் அவர்கிட்ட வந்து அட்ஜஸ்ட்மெண்ட் செய்யணும் அப்படின்றத வந்து கேட்டிருக்காரு. ஸோ என் கூட இந்த ரிசார்ட்ல வந்து ஒரு ரொம்பெல்லாம் வேணாம், ஒரு ரெண்டு நாள் இருந்தால் போதும் அப்படின்னு சொல்லி ஓப்பனாக கேட்டிருக்காரு. இந்த நடிகையோ நடிப்பை மட்டும் பார்த்து எனக்கு வாய்ப்பு கொடுக்கறதா இருந்தால் கொடுங்க, அந்த படத்துல வந்து நான் நடிக்கிறேன், என்னுடைய திறமையை வந்து நான் ப்ரூவ் பண்றேன், மற்றபடி எதுவுமே வந்து நான் அட்ஜஸ்ட் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பியிருக்காரு. ஸோ இதனை அடுத்து நடிப்பை மட்டும் பார்த்த இயக்குனர் படத்துல வந்து நடிச்சு தற்போது அவருக்கு வந்து செட் ஆகலை. ஸோ அந்த டைரக்டர் சொன்ன படத்துல வந்து இல்லாம வேற டைரக்டர்ஸ் படத்துலலாம் நடிப்பை மட்டும் காட்டி நான் ஜெயிக்கிறேன் பாரு அப்படின்னு சொல்லி போனாரு. ஆனால் படங்கள் எல்லாமே வந்து ஃப்ளாப் ஆச்சு அன்ஃபார்ச்சுனேட்டா.
ஸோ அதனால் அவர்கிட்ட அந்த அட்ஜஸ்ட்மெண்ட் கேட்ட டேரக்டர் வந்து கொஞ்சம் பெரிய ஆள் அப்படின்றதால வேற வழி இல்லாமல் படங்கள் எல்லாமே மூணு நாலு படங்கள் ஃப்ளாப் ஆச்சு. இப்படியே போனால் தன்னுடைய சினிமா எதிர்காலம் ஊற்றி மூடிடும் அப்படின்றதுக்காக இந்த நடிகையோடைய பெயர்லேயே வந்து குத்து இருக்கும். ஸோ அதனால் அந்த வயசான இயக்குனர் கூட குத்து வாங்கி அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி வேற வழி இல்லாமல் கன்னட சினிமாவின் டாப் ஹீரோயின் அப்படின்ற ஒரு ரேஞ்சில் வந்து போய் உட்காந்துட்டாரு இந்த நடிகை. ஸோ இந்த விஷயம் தான் தற்போது இணையத்தில் வந்து வைரலாக மாறிக்கிட்டு இருக்கு. ஸோ இந்த நடிகையே ஒரு சில அறிகுறியோட, அதாவது ஹிண்ட் வச்சு பேசுவாங்களா அந்த மாதிரி பேசியிருக்காரு. தன்னுடைய முதல் அட்ஜஸ்ட்மெண்ட் இந்த மாதிரி அந்த மாதிரின்னு சொல்லி பேசியிருக்கிறாரு. ஸோ இந்த குத்து நடிகை. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் ஒரு அரசியல் பெரும்புள்ளியோட மகளுக்கே இந்த மாதிரியான ஒரு நிலைமை அப்படின்றது தான் ஒரு ஷாக்கிங்கான ஒரு விஷயம். ஸோ அதுவும் வந்து அப்பா வயசு நடிகர் கூட அட்ஜஸ்ட்மெண்ட் அப்படின்றது இன்னொரு ஷாக்கிங்கான ஒரு விஷயம். ஸோ இதை பற்றி உங்களுடைய கமெண்ட்ஸ்ன்றதை கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். இந்த நடிகையை உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா எந்த கவர்ச்சி இவங்களுடைய, ஏன்னா இவங்க நம்ம தமிழ் சினிமாவில் ஏகப்பட்ட கவர்ச்சி சீன்ஸ் நடிச்சிருக்காங்க, எந்த கவர்ச்சி பிடிக்கும் அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள்.